மும்பை இந்தியன்ஸ் IPL அணியில் விரிசல் உள்ளதாக பேச்சு இருக்கும் நிலையில் ரோஹித் சர்மா மனைவி ரித்திகாவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஹர்திக் பாண்டியா சூசகமாக வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். சில மாதங்களுக்கு முன்பு மும்பை இந்தியன்ஸ் அணி தங்கள் அணியில் 10 ஆண்டுகள் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மாவை நீக்கிவிட்டு ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமித்தனர். இந்த மாற்றம் சூசகமாக நடைபெறவில்லை எனவும் ரோஹித் சர்மாவின் விருப்பம் இல்லாமலே அவரை நீக்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. அப்படி நீக்க மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு அனைத்து உரிமைகளும் இருந்தாலும் அதை அனைத்து தரப்பும் ஏற்கும் வகையில் செய்யவில்லை. ரோஹித் சர்மா நேரடியாக இது குறித்து பேசவில்லை என்றாலும் அவரது மனைவி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பதிவுக்கு லைக் போட்டதன் மூலம் மும்பை இந்தியன்ஸ் அணி உரிமையாளர்களுக்கும் தங்களுக்கும் இடையே பனிப்போர் நடந்து வருவதை அவர் சூசகமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணியின் பயிற்சியாளர் மார்க் பவுச்சர் சமீபத்தில் ஒரு போட்டியில் ரோஹித் சர்மாவின் பேட்டிங் ஃபார்ம் சரியாக இல்லாததால் அவரது பணிச்சுமையை குறைக்க வேண்டி கேப்டன் பதவியில் இருந்து நீக்கியதாகவும் அதன் மூலம் அவர் தன் குடும்பத்தினருடன் கூடுதல் நேரம் செலவிட முடியும் என கருதுகிறார் எனவும் கூறியிருந்தார். ஆனால் இந்த போட்டியில் நிறைய தவறு இருக்கிறது என ரோஹித் சர்மாவின் மனைவி ரித்திகா சஜ்தே கூறியிருந்தார். அதை பொது வெளியில் சொல்லாமல் நேரடியாக மார்க் பவுச்சர் அல்லது மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகத்திடம் ரித்திகா அல்லது ரோஹித் பேசியிருக்கலாம். ஆனால் வெளிப்படையான அவரது இந்த பதிவால் ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகத்திற்கு இடையே விரிசல் பெரியதாக இருப்பது வெட்ட வெளிச்சமானது. இந்த நிலையில் இந்த பிரச்னைக்கு காரணமான ஹர்திக் பாண்டியா தன் காயத்தில் இருந்து மீண்டும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு திரும்ப உள்ளதாக சூசகமாக அறிவிக்கும் வகையில் வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். அவர் காயம் காரணமாக IPL தொடரில் பங்கேற்க மாட்டார். எனவே மீண்டும் ரோஹித் சர்மாவை அந்த அணியின் கேப்டனாக செயல்படுவார் என செய்திகள் இருக்கும் நிலையில் ஹர்திக் பாண்டியா தன் யோகா செய்வது, பவுலிங் மற்றும் பேட்டிங் பயிற்சி செய்யும் வீடியோக்களை வெளியிட்டு இருக்கிறார். அந்த பதிவின் கீழ் சிலர் இது ரித்திகாவின் பதிவுக்கு பதிலடி பதிவு என கூறியிருக்கின்றனர். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.